இருப்பினும் ஒரு வருடம் கழித்து லாமின் இருளில் இறங்குதல் தொடர்ந்தது. அவரது தந்தையுடன் ஏற்பட்ட கடுமையான வாக்குவாதத்திற்கு பிறகு அவர் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார். இந்த காலகட்டத்தில் அவருக்கு என்ன நடந்தது என்பதை இந்த பதிவுகள் குறிப்பிடவில்லை. ஆனால் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்ட சிறிது நேரத்திலேயே அவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிகாரிகள் அவரது பெற்றோரை தொடர்பு கொண்டு தங்கள் மகன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதை தெரிவித்த போது அவர்கள் திகிலடைந்தனர். காவல்துறையினரின் கூற்றுப்படி அவர் ஒரு பொது கழிப்பறைக்கு வெளியே ஒரு பெண்ணை அணுகி அவரது கீழ்ப்பகுதியை தொட அனுமதிக்கும்படி கட்டாயப்படுத்தியிருக்கிறார். அவள் மறுத்தபோது அவன் கோபமடைந்து கத்தியை காட்டி அவளை காயப்படுத்துவதாக மிரட்டினான். இருப்பினும் சிறைக்கு அனுப்புவதற்கு பதிலாக லாமின் விதி வேறு விதமாக மாறியது. ஒரு அரசாங்க மனநல மருத்துவர் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று கண்டறிந்து ஹாங்காங்கின் பழமையான மற்றும் மிகப்பெரிய மனநல மருத்துவமனையான கேசில் பீக் மருத்துவமனைக்கு மாற்ற பரிந்துரைத்தார். அடுத்த நூறு நாட்களை லாம் அங்கேயே கழித்தார். விடுதலையான பிறகு அவர் முற்றிலும் மாறுபட்ட நபராக தோன்றினார். புதிய பெயரையும் ஏற்றுக்கொண்டார், லாம் யாங் குவாங். ஆனால் உண்மை என்னவென்றால் ஒரு பெயர் மாற்றம் மற்றும் மூன்று மாத மறுவாழ்வு மற்றும் அவரது இயல்பு மாறுவதற்கு இது மிக குறைவு. பெண் சதையின் மீதான அவனது மோகம் இருண்டு மேலும் திரிவுபட்டு விரைவில் நகரத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கும் ஒரு கொடிய பாதையில் அவன் புறப்பட்டான்.